வணக்கம், நான் டாக்டர் ஏ மணிமுடி, காது மூக்கு தொண்டை சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர், திருச்சி அப்போலோ சிறப்பு மருத்துவமனையிலிருந்து பேசுகிறேன். இன்று நாம் காது மூக்கு தொண்டையில் ஒரு முக்கியமான பிரச்சனையான மூக்கில் இரத்தம் வருதல், எபிஸ்டாக்சிஸ், நேசல் ப்ளீட், அந்த கண்டிஷன் பற்றி அது அது எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். மூக்கில் ரத்தம் வர்றதுங்கிறது வந்து எல்லாருக்குமே உள்ள ஒரு பயம் கொடுக்கக்கூடிய விஷயம். ரொம்ப அவசரமாக வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஒரு பதட்டத்தோடையும் அவசரமாக நோக்கி காது மூக்கு தொண்டை டாக்டர் நோக்கி வர்றது வந்து நேசல் ப்ளீட், அந்த மூக்கில் ரத்தம் வந்து குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ உடனே பயந்து வர்றது. அவங்களோட நினைப்பு எப்படின்னாக்கா எல்லாம் மூளையிலேருந்து ரத்தம் வருது, மூளையிலேருந்து வர்றது மூக்கு வழியாக வெளியில் வருது, அதனால் வந்து உடனடியாக நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு தான் எல்லாருமே வருவாங்க. பதட்டப்பட்டால் இன்னும் அதிகமாகுமே தவிர அது குறைய போகிறதில்ல. கூட இருக்கவங்களுக்கும் பதட்டம் தான் ஏற்படும். மூக்கில் ரத்தம் வந்தால் பயப்பட வேண்டாம். எப்போவுமே வந்து மூக்கில் ரத்தம் வர்றங்கிறது it's a good sign. நம்ம வந்து ஒரு மற்ற பிரச்சனையை வந்து வெளியில் வந்து ஈஸியாக நமக்கு தெரிவிக்குதுன்னு அர்த்தம். உடம்புல உள்ள ஒரு பகுதியை எப்படி காய்ச்சலில் வந்து உடம்புல இருக்க பிரச்சனையோட ஒரு இண்டிகேட்டரோ அது மாதிரி மூக்கில் ரத்தம் வர்றதுங்கிறது வந்து உடலில் இருக்கிற பகுதிக்கான வெளிப்பாடு. நமக்கு ஈஸியாக வந்து ஒரு it's indicator, நமக்கு உடம்புல இருக்க பிரச்சனையை வெளிப்பாடாக அது காமிக்குது. அதை நோக்கி நம்ம வைத்தியத்தை காய் நகர்த்த வேண்டிய அவசியத்துக்கான முதல் படி தான் மூக்கில் ரத்தம் வர்றது. ரொம்ப எளிதான விஷயங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஏற்படுறது. மூக்கில் ஒரு பத்து மாதிரி ஏற்பட்டு குழந்தைங்களுக்கு விரல் வைக்கிறதுனாலையும், ட்ரை கிளைமேட் இந்த வெயில் காலத்தில் பத்து மாதிரி ஏற்பட்டு மூக்கில் நோண்டுறதுனால மூக்கில் விரல் ஷார்ப்பு, நகம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக அறுந்து கு தவறுதலாக குத்திக்கிறது, இது மாதிரி விஷயங்கள் தான் நூற்றுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பகுதி ட்ரோமா தான். மற்ற விஷயந்தான் அந்த இன்ஃபெக்ஷனோ ட்ரோமா ட்ரோமா அல்லாதது, அது அடிப்பட்டது அல்லாத மற்ற விஷயங்கள் வந்து ரொம்ப குறைவு தான். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பகுதி தான் மற்றெல்லாம் இன்ஃபெக்ஷன், சைனசைட்டிஸ், கேன்சர் வந்து அந்த வகைப்படுத்துதலில் வந்து கிளாஸிஃபிகேஷனில் கேன்சருங்கிறது வந்து கடைசி தான். நம்ம நினைக்கிறது வந்து ஒன்று மூளையிலேருந்து ரத்தம் வருது, இல்லை பிளட் கேன்சர், இது ரெண்டு தான் நம்ம அதிகமாக வந்து பயந்து வர்றது. அதுக்கான விஷயம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அது ரொம்ப ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான். நீங்கள் எல்லோரும் பொதுமக்கள் நினைக்கிறது, மருத்துவர்கள் அல்லாத மற்றவங்க நினைக்கிற விஷயங்கள் வந்து இதில் ரொம்ப கம்மி தான். அது நான் பயத்துக்குரியது வந்து இப்போ தொண்ணூத்தொம்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வைத்தியம் பண்ணி சரி பண்ணிக்கூடிய கண்டிஷன்ஸ் தான். இப்போ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது மாதிரி மூக்கில் விரல் வச்சு நோண்டுறதுனாலையும் ட்ரை கிளைமேட்டில் அந்த பத்து மாதிரி ஏற்படுறது, பிறகு அடினாய்ட்ஸ், சைனசைட்டிஸ், மற்ற பகுதி இது போல் விஷயங்களுக்கு ரொம்ப காமன் குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு வரைக்கும். அதோடு சேர்ந்து மற்ற காது அடைக்கிறது அதெல்லாம் சேர்ந்து வரும். நம்ம அதை பற்றி நம்ம பே பேஷண்ட்ஸ் அட்டன் பெற்றோர்கள்ட்ட கேட்குறப்ப அதுக்கான பதில்களும் சேர்ந்து சொல்லுவாங்க. டான்சில் சேர்ந்து வந்திருக்கு, அடினாய்டு இருக்குது, அதோட சேர்ந்து மூக்கில் ரத்தம் வர்றது அது மாதிரியும் இருக்கும். சில நேரம் ஐசோலேட்டட் நேசல் ப்ளீட், அது மட்டும் மூக்கில் மட்டும் ரத்தம் வர்றது மட்டுமே பிரச்சனையாக இருக்கும். அதனால் நமக்கு ஒன்று தான் இருக்குன்னா மற்ற விஷயங்களை வந்து நம்ம இக்னோர் பண்ண முடியாது. மற்ற விஷயங்களும் சேர்ந்து கூட தான் வரும். அது சேர்ந்து தான் நம்ம வைத்தியம் பார்க்க வேண்டியிருக்கும். எதுனாலும் ரத்த குரூப் வந்து ஒரு பாசிட்டிவான ரத்த குரூப்பாக இருக்கிறப்ப எப்படி நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அந்த காலத்தில் ரொம்ப ரேர், அது ட்ரோமா அடிபட்டிருந்தால் கூட எதுனாலும் நம்ம சரி பண்ண தான் போகிறோம். அதுக்கான பய உணர்வு கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. மூக்கில் வந்து இன்ஃபெக்ஷன் அது மாதிரி விஷயங்களுக்கு வந்து சைனசைட்டிஸ் வருது. மூக்கை சுற்றி வந்து மூக்கில் மூக்கை சுற்றி வருது சைனஸ் ரெண்டு நாலு ஆறு, தலையோட பின்பகுதியில் ரெண்டு, மொத்தம் எட்டு சைனஸ் இருக்குது. அந்த எட்டு சைனஸ் குழந்தைங்களுக்கு முழுசுமாக எல்லா சைனஸும் ஃபார்ம் ஆகிறதுக்கு ஒரு வயசு வரும். அதனால் அவங்களுக்கு முழுமையாக எல்லா சைனஸும் இருக்குதுன்னு சொல்ல முடியாது. பெரியவங்களுக்கு எல்லா விதமான முகத்தில் உள்ள எல்லா பேரானேசல் சைனஸ்ன்னு சொல்லுவோம், அது எல்லாமே ஃபார்ம் ஆகும். அதுலேருந்து இருக்கிற சைனஸில் பிரச்சனைகளோட வெளிப்பாடாகவும் நம்ம மூக்கிலேருந்து ரத்தம் வர்றது இருக்கலாம். மற்ற வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் பூரா எல்லாத்துலேயுமே வந்துட்டுருக்கும். ஈவன் டெங்குல கூட வந்து நேசல் ப்ளீட், கம் ப்ளீடெல்லாம் வந்து ஒரு காமன். ஏன் அதெல்லாம் எப்படின்னா ரத்த குறைபாடு, பிளேட்லெட்ஸ் குறைபாடு அது மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வந்து மூக்கில் ரத்தம் வர்றது வகைப்படுத்துதலில் தனித்தனியாக இருக்குது. இது காமன். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நம்ம பயப்பட வேண்டிய, தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் எளிதான சிகிச்சைகள், வைத்தியங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னது மாதிரி மூக்கில் ரத்தம் வந்ததுன்னா மூக்கில் ரத்தம் வரப்போ அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கீழே குனிஞ்சுக்கிறோம், வாயினால் சுவாசிக்கிறோம். அது மாதிரி வந்து ஒரு டாக்டரை பார்க்குறதுக்குள்ளாரே அது சரியாயிரும். நீங்கள் அப்படி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாக்க. அதன் பிறகு வந்து நீங்கள் மருத்துவரை பார்க்குறப்ப நம்ம பரிசோதனை பண்ணிவிட்டு நம்ம சொட்டு மருந்தோ அதுக்கான மேற்கொண்டு டெஸ்ட்டுகள் எடுக்கிறதோ எடுத்துக்கலாம். பயம் தேவையில்லை. இது பெரியவங்களாக இருக்கப்போ வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, it's a good indicator அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ப்ரெஷர் கூட இருந்தால் அதனால் ரத்தம் வருதுன்னா டேங்க் ஓவர் ஃப்ளோ ஆகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னாக்கா ரப்ச்சர் ஆக தானே செய்யும். அதனால் ஈஸி. மூக்கில் இருக்க பகுதி வந்து ரத்த இரத்த குழாய் அதிகமாக இருக்கிற பகுதி மூக்கு பகுதி முதல்ல. அதுலேருந்து வர்ற இரத்த குழாய்கள் லிட்டில்ஸ் ஏரியா குழந்தைங்களுக்கு அது மாதிரி இருக்கவங்களுக்கு. இப்போ அடல்ட்டுக்கு வந்து போஸ்டீரியர் பகுதி மூக்கோட பின்பகுதியிலேருந்தும் நமக்கு ரத்தம் வரலாம். ரெண்டுமே ரத்தம் வர்றது பகுதி எங்கேனாலும் வரலாம். பெரியவங்களை பொறுத்த வரைக்கும் ப்ரெஷர் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் வந்து கூட இருக்கிறப்ப மூக்கிலேருந்து ரத்தம் அது ரப்ச்சர் ஆகிட்டு ப்ரெஷர் அதோட வடிகால் மாதிரி மூக்கில் ரத்தம் வர்றது இருக்குது. இதே மூக்கில் வர்றதுனால நம்ம எளிதாக டாக்டரை பார்த்துக்கிட்டு மேற்கொண்டு வைத்தியத்தை சரி பண்ணிக்கிறோம். இதே மூக்கில் வராமல் தலையிலையோ இல்லை வயிற்று பகுதியிலையோ உடல் உள்ளுறுப்புகளில் வந்ததுன்னா அது பிரச்சனை தானே. அதுக்கு இது மற்றதோடு இது ஈஸி தான். மூக்கில் வந்ததுன்னா நம்ம ஈஸியாக நம்ம டாக்டரை பார்க்குறோம். அதுக்கான வைத்தியத்தை செய்கிறதுக்கான ஒரு இயற்கையை கொடுக்குற ஒரு வழிகாட்டுதெல்லாம் இது மூக்கில் ரத்தம் வர்றது. அதை வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு சைன் அதை வச்சுக்கிட்டு மேற்கொண்டு நம்ம வைத்தியத்தை மேற்கொண்டு ஆரம்பிச்சுக்கலாம். இஎன்டிலேருந்து இஎன்டி இல்லாத மற்ற பகுதியை நோக்கி கூட அவங்க போக வேண்டியிருக்கும். கார்டியாலஜி, ஹைப்பர் டென்ஷன் குறைக்கிறதுக்கு, ஜென்ரல் ஃபிசிஷியன், இவங்களை நீங்கள் பார்க்க வேண்டிய அடுத்து அடுத்தடுத்த விஷயங்கள் அதை தான் செய்ய வேண்டியிருக்கும். இஎன்டி கண்ட்ரோல் பண்ண பிறகு அதை நோக்கி நம்ம செய்ய வேண்டிய செல்ல வேண்டியிருக்கும். சில பேர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்க, மற்ற ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு மாத்திரை எடுத்துக்கிறவங்க, எக்கோஸ்பிரின், கிளாப்லெட் அது போல் மாத்திரைகள் எடுத்த ரத்தம், பிளட் தின்னர், அந்த ரத்தம் உறையாமல் அந்த ஹார்ட் அட்டாக் மேற்கொண்டு வராமல் இருக்கிறதுக்காக ரத்த மாத்திரைகள் எடுத்துக்கிற பெரியவங்க, இப்போ வந்து எல்லா வயதினருக்கும் சில மாத்திரைகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் எல்லாருக்குமே அது மாதிரி வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. அப்படின்னா அது வந்து அவன் நம்ம அது மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு மாத்திரையை தற்காலிகமாக நான் நிறுத்தி வைக்க வேண்டியிருக்கும். அதை நம்ம டாக்டரை பார்க்க போகிறப்ப அது தெளிவுபடுத்தி செஞ்சுக்குவாங்க. எவ்வளோ நாள் நிறுத்தி வச்சுருக்கணும், என்ன செய்யணும் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்ல போகிறாங்க. டெஸ்ட்டுகளை பொறுத்த வரைக்கும் ரத்த குரூப்லேருந்து ஆரம்பித்து பிளட் டெஸ்ட், சிடி ஸ்கேன் அது மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு நான் அதுக்கான அரு மேற்கொண்டு செய்ய வேண்டிய சிகிச்சைகளுக்கான வழிமுறையை அதை நம்ம இதை ஃபாலோ பண்ணி நம்ம செஞ்சுக்க போகிறோம். அட்மிஷன் ஆகிறதோ இல்லை ஓபியாக போகிறதோ அதை பொறுத்து இதை வச்சு செஞ்சுக்க போகிறோம். ஆன்டிநேசல் பேக்கிங், போஸ்ட் நேசல் பேக்கிங்னு பண்ணுவோம். மூக்கில் ரத்தம் வர்றதுக்கு, மூக்கு முன்பகுதியிலேருந்து வர்றதுக்கு ஆன்டிநேசல் மூக்கு முன்னாடி வைக்கிறது. இப்போ நம்ம அட்வான்ஸ்டாக ஐவலான், மெரோ மெரோசில் பேக்லாம் வந்திருக்கு. பழைய காலம் மாதிரி இல்லாமல் நம்ம மூக்கில் பேக் வைக்கிறது கஷ்டப்படாமல் ரொம்ப எளிதாக வைக்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் இப்போது நமக்கு கிடச்சிருக்கு. மூக்கு பின்னாடி வைக்கிறதுக்கான நம்ம வழிமுறைகளும் நமக்கு இருக்குது. அதனால் முன்னாடி மாதிரி சிரமங்கள் இல்லாமல் பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு வலி வேதனை இல்லாமையே நம்ம நம்மளால் சிகிச்சையை மேற்கொள்ள முடியும். ரத்தம் ஒரு இடத்துல தான் வருதுன்னா அதை காட்ரைஸ் பண்ணுறது, குழந்தைங்களோ பெரியவங்களோ ரத்தம் வர்ற பகுதியை வந்து க்ளோஸ் பண்ணுறது, காட்ரைசேஷன் பண்ணுவோம். இது மாதிரி மெத்தடில் வந்து நம்ம ரத்தம் வர்றதை தடை பண்ணுறோம். பெரிய அளவில் நிற்கவே இல்லை, பத்து நாள், ரெண்டு அஞ்சு நாள், பன்னெண்டு நாள்லாம் வந்து சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு அந்த எங்கேருந்து வருதோ அந்த இரத்த குழாயை வந்து சரி பண்ணுறது, லைகேஷன் பண்ணுறதெல்லாம் அது ரொம்ப அட்வான்ஸ், அது ரொம்ப ரேர், நூற்றில் ஒருத்தருக்கு தான் செய்கிறது. தொண்ணூத்தொம்பது பேர் ரொம்ப எளிதாக குணமடைஞ்சு சரியாகி போகிறது தான். அதனால் மூக்கில் ரத்தம் வர்றதுக்காக பயப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் எல்லாமே எளிதான விஷயந்தான். மூக்கில் ரத்தம் வர்றதை நோக்கி நீங்கள் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அப்போலோ மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரம் கேஷுவாலிட்டி, எமர்ஜென்சி மெடிசன் எப்போவுமே நம்ம திறந்திருக்கு. நீங்கள் எதுனாலும் இருபத்தி நாலு மணி நேரம் நம்மளை நோக்கி வரலாம். நமக்கு அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்படும். நன்றி, வணக்கம்.